Group four சிலபஸில் தமிழில் ஏழாவது பகுதி இலக்கியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த இலக்கியம் அப்படிங்கிறதுல முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய இலக்கியம் திருக்குறள். திருக்குறளில் இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம பார்க்க போகிற அதிகாரம் முதல் அதிகாரமாக கொடுத்துருக்க ஒழுக்கமுடைமை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒழுக்கமுடைமை நம்முடைய ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ப- பழைய பத்தாம் வகுப்பு பழைய பத்தாம் வகுப்புல முதல்ல கொடுத்துருப்பாங்க. மூணாவது பக்கத்துலேயே வந்து இந்த அஹ், திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் த்ரீ அதில் கொடுத்துருப்பாங்க. முதல்ல ஒழுக்கம் உடைமை. ஒழுக்கம் உடைமைங்கிறது திருக்குறளில் எங்கே வருது, எந்த அஹ், பிரிவை சார்ந்ததுன்னா அறம்பொருள் இன்பத்தில் அறம் அப்படிங்கிறதை சார்ந்தது. அறத்துப்பாலில் நான்கு இயல்கள் உண்டு. அதில் இல்லறவியல், இல்லறவியலில் தான் என்னது ஒழுக்கமுடைமை பற்றி வள்ளுவர் கு- குறிப்பிட்டிருக்கிறார். ஒழுக்கம் அப்படிங்கிறது என்ன? ஒழுக்கம் அப்படிங்கிறது ஒரு சிறந்த பண்பு, நல்ல பண்பு. தீய வழியிலேருந்து ஒருத்தனை காத்துக்கிற ஒரு பண்பு தான் நல்ல நல்ல ஒரு பண்பு அப்படின்னு சொல்லலாம் ஒழுக்கம். ஒழுக்கம்னா நல்ல நடத்தை, நல்ல கேரக்டர் அப்படின்னு சொல்கிறோம். உடைமை, உடைமைனா அதை உடையவங்களாக இருக்கிறது, அதுக்கு உரிமையாளராக இருக்கிறது. அப்போ ஒருத்தர் நல்ல நடத்தை உடையவராதல் அப்படிங்கிறது தான் அதோடைய பொருள். முதல் அதிகாரம் முதல் குறள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் வள்ளுவர். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியாத வார்த்தைக்கு அர்த்தம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா, படிச்சிட்டோம் அப்படின்னா அஹ், திருக்குறள் ரொம்ப எளிமையாக இருக்கும். முதல்ல நமக்கு விழுப்பம் அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன அப்படின்னா சிறப்பு. இப்போ ஒழுக்கம்னா தெரியும், நல்ல பண்பு அப்படின்னு. தரலாம், தரலாம், ஒழுக்கம் நம்ம ஒழுக்கம் தெரியும். உயிர். அடுத்து ஓம்பப்படும். ஓம்பப்படும் அப்படின்னா இங்கே காத்தல் அப்படிங்கிறது பொருள். ஓம்பப்படும், ஓம்புதல் அப்படின்னா ஒரு வளர்த்தல் அப்படிங்கிற பொருள் வரும். காத்தல், பாதுகாத்தல், ம், பராமரிக்கிறது, இந்த மாதிரி பொருளெல்லாம் ஓம்பி காத்தல் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும் தமிழில். இந்த இடத்துல காத்தல் அப்படிங்கிற பொருளில் வருது. ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் சிறப்பு தரும். அதனால் ஒழுக்கத்தை உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னா உயிரை விட பெருசாக நினச்சி பாதுகாக்க வேண்டும். ஸோ இப்போ இதில் என்ன கேள்வியாக கேட்டாங்கன்னு எப்படி கேட்கலாம்னா, ஒழுக்கத்தை எதை விட பெரிதாக போ காக்க வேண்டும் அப்படின்னு கேட்பாங்க. உயிரை விட சிறந்ததாக போற்றி பாதுகாக்க வேண்டும். ஆஹ் அடுத்து என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஒழுக்கத்தை உயிரை விட பெருசாக நினச்சி பாதுகாக்கணும் ஏன் அப்படின்னு கேட்பாங்க. ஒழுக்கம் சிறப்பு தர்றதுனால, உலகத்தில் உள்ள அனைத்து சிறப்பையும் அது தரும். அதனால் சிறப்புலையும் சிறப்பு தரும். அதனால் ஒழுக்கத்தை நம்ம என்ன செய்யணும், உயிரை விட பெருசாக நினச்சி பாதுகாக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். இங்கே ஒழுக்கம் இந்த மாதிரி தல், அல், அம், ஐ அப்படின்லாம் முடிஞ்சதுன்னா என்னது, அது வந்து தொழிற்பெயர். அம்னு முடிஞ்சிருக்கு, அப்போ என்னது தொழிற்பெயர் ஒழுக்கம். அடுத்து படும். படும் அப்படின்னா படும் அப்படிங்கிறது செய்யும் அப்படிங்கிற வாய்ப்பாட்டு வினைமுற்று. அடுத்த குறள் பேர்லாம் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இங்கே ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த பிரித்தெழுத கொடுத்துருக்காங்க. பரிந்தோம்பி ரொம்ப எளிமையாக பிரிச்சிருவோம். பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பி தெரிந்து கூட்டல் ஓம்பி. இது நம்ம ரொம்ப எளிமையாக இருக்குது, அதனால் மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம்.
வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, பரிந்து அப்படின்னா என்ன பொருள்? விரும்பி. அப்போது விருந்து ஓம்பி அப்படின்னா, ஓம்பினா நம்ம சொன்ன சொன்னோம் வளர்க்கிறது, பாதுகாக்கிறது, அந்த மாதிரி. அப்போ ஒருத்தன் வந்து விரும் விரும்பி என்ன செய்யணும்? மனசார விரும்பி வந்து ஒழுக்கத்தை பாதுகாக்க வேண்டும், ஒழுக்கத்தை மேற்கொள்ள வேண்டும், காத்துக்கொள்ள வேண்டும். அதை விருப்பப்பட்டு செய்யணும். ஏன்னா எப்படி தெரிந்து அப்படின்னா ஆராய்ந்து பார்த்து அப்படின்னு அர்த்தம். அப்போ எப்படி தெரிஞ்சு எப்படி பார்த்தாலும் ஆராய்ந்து பார்த்தாலும் அந்த தேரினும், எப்படி ஆராய்ஞ்சு பார்த்தாலும் தெரிந்து நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சு ஆராய்ஞ்சு பார்த்தாலும் அதுதான் என்னது? துணையாக நிற்கிது. ஒழுக்கம் தான் துணையாக நிற்கிது. என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒழுக்கத்தை விரும்பி காக்கணும். நம்ம அதை க கடமைக்கு ஒழுக்கங்கிறது சிறப்பு, அதனால் இல்லை ஒழுக்கம் தவறுனா நம்ம இது பிரச்சனை அப்படின்னு காக்காமல் ஒழுக்கத்தை நம்ம விரும்பி காக்கணும். அப்படி விரும்பி காக்கிறதுனால, எதுக்காக விரும்பி காக்கணும்னா, நீ வாழ்க்கையில் அனுபவப்பட்டு அறிஞ்சு தெரிஞ்சு ஆராய்ஞ்சு பார்த்து கண்டுபிடிச்சாலும் ஒழுக்கம்தான் வாழ்க்கைக்கு சிறந்த துணை. அதனால் நீ அதை விரும்பி காக்க பழகிக்கோ அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். காக்க காக்க அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று. பரிந்து தெரிந்து ஊ அப்படின்னு முடிஞ்சிருக்கு. பரிந்து ஓம்பி அப்படிங்கிற வார்த்தை அடுத்து ஒரு வினை வினை எச்சத்தை கொண்டு முடிகிறதுனால அது வந்து என்ன சொல்கிறோம்? வினை எச்சம். ஸோ இது இது வந்து இது ரெண்டையும் என்ன சொல்கிறேன்னா ஒழுக்கத்தின் உயர்வை கூறுகின்றன. சில நேரம் இந்த மாதிரி குறள் கொடுத்து இது வந்து ஒழுக்கம், ஒழுக்கத்தை ஏன் ஒழுக்கம் அனைத்து சிறப்பையும் தரக்கூடியது அப்படிங்கிறாரு. அப்போ ஒழுக்கத்தோட உயர்வு, அதனால் உயிரோட பெருசாக நினைக்கணும். எவ எப்படி ஆராய்ஞ்சு பார்த்தாலும் ஒழுக்கம் வந்து நல்ல துணை, அதனால் விரும்பி ஒழுக்கத்தை பாதுகாக்கணும். அப்போ ஒழுக்கத்தோடைய உயர்வு, ஒழுக்கத்தோட உயர்வை இந்த ரெண்டும் சொல்லுது. அடுத்து ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இங்கே வள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்ம உயர்ந்த உயர்ந்த குடி தாழ்ந்த குடி அப்படின்னு சொல்கிறோம். இந்த உயர்ந்த குடி தாழ்ந்த குடிங்கிறத அவர் பிறப்பால் சொல்லலை, குடிமை அப்படிங்கிறது உயர்ந்த குடியை சொல்கிறாரு. இந்த இழிந்த பிறப்பு அப்படிங்கிறது தாழ்வான பிறப்பு அப்படிங்கிறாரு. எதை சொல்கிறாரு? ஒழுக்கமுடையவன் தான் உயர் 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 உயர்குடியில் பிறந்தவன், ஒழுக்கம் இல்லாதவனை தாழ்ந்த குடியில் பிறந்தவங்கிறார். அவர் அப்படி தான் டெஃபினிஷன் கொடுக்குறாரு. அதாவது ரெண்டே விஷயம்தான், உயர்குடி தாழ்குடிங்கிறத வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒழுக்கமுடையவன் உயர்குடி, ஒழுக்கம் இல்லாதவன் இழிந்த பிறப்பு, இழிந்த குடி, தாழ்ந்த குடி அப்படின்னு சொல்கிறார். ஸோ இழிந்த பிறப்பு அப்படிங்கிறது பெயரெச்சம். ஏன்னா ஒரு பெயர் இங்கே என்ன செய்ய ஒரு ஒரு எச்சம் வந்து பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. பிறப்பு அப்படிங்கிறது ஒரு பெயர். இழிந்த பெரும்பாலும் ஆ வந்துச்சுன்னா பெரும்பாலும் ஆன்னு முடிஞ்சுதான் என்ன வரும்? பெயரெச்சம் வரும். இங்கே ஈல ஈ ஊன்னு முடிஞ்சதுன்னா வினையெச்சமாக வரும். ஸோ அடுத்து பார்த்துட்டோம். அடுத்து மரப்பினும் மோத்து கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். இப்போ இந்த மோத்து கொள்ளல் அப்படின்னா நம்ம அந்த தண்ணி மோ தண்ணி மொண்டு கொள்ளுதல் அப்படிம்போம்ல, அதுதான் மோத்து. ஒரு மரத்தாலும் அதை என்ன செய்யலாம், திரும்பி எடுத்துக்கலாம். கொள்ளலாகும் எதை? கல்வி. கல்வியை மறந்து படித்து படித்தா கூட, படித்தது மறந்து போயிட்டுனா கூட அதை திரும்ப ஏதாவது பண்ணி நம்ம திரும்ப படித்து அதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஆனால் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். ஆனால் அவனுடைய ஒழுக்கம் தவறுச்சு அப்படின்னா அவனுடைய குடியே என்ன செஞ்சிரும்? இழிந்த இழிந்த பிறப்பாக மாறிவிடும். அப்போ தான் சொன்னார், ஒழுக்கமுடையவன் உயர்ந்த குடி, ஒழுக்கம் இல்லாதவன் இழிந்த பிறப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதே தான் இதுலேயும் சொல்கிறாரு. கல்வியை எப்போ வேணாலும் கற்றுக்கலாம், அது மறந்து போச்சுன்னா திரும்ப இது பண்ணிக்கலாம். ஆனால் ஒருத்தன் ஒழுக்கம் கெட்டு போனால், பார்ப்பான்ங்கிறது அந்த காலத்தில் அந்த அவருடைய காலகட்டத்தில் அது வந்து ஒரு பெரிய அறிஞர்கள், அந்த வழியை சேர்ந்தவங்க தான் வேதங்கள் படிப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த அந்தணர்கள் அந்த அவங்க கூட ஒழுக்கம் குன்றுனா பிறப்பொழுக்கம் குன்ற கெடும், அவங்களுடைய பிறப்பே வந்து இழிந்த பிறப்பாக மாறிடும் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இங்கே அப்போல பார்த்தோம், படும் படும் கெடும் டும் டும்னு வந்தாலும் என்னது? அது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொழல் அப்படிங்கிறது அல் ஈற்று தொழில் பெயர். அல்லல் பாப்பலே பார்த்தோம்ல, அல் தல் அம் ஐ இப்படியெல்லாம் முடிஞ்சுதுன்னா பெரும்பாலும் என்ன வரும்? தொழில் பெயர் தான் வரும். இங்கே அல்னு முடிஞ்சிருக்கு, அப்போ அல் ஈற்று தொழில் பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த குறள், அழுக்காறு உடையான் கண் போ ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. அழுக்காறுனா என்னது? பொறாமை. அழுக்காறு அப்படிங்கிறது பொறாமை. ஆக்கம் அப்படிங்கிறது என்ன? செல்வம். அழுக்கமும் அழுக்காறுடையான் கண், அழுக்காறு அதாவது பொறாமை உடையவன், அவன்கிட்ட என்ன நிற்காது? செல்வம் இன்னும் நிலைக்காது. அவன் அடுத்தவனை பொறாமைப்படுறதுலே தன்னுடைய வாழ்க்கையை செலவழிச்சிருவானே தவிர தன்னுடைய முன்னேற்றத்தை பற்றி அவன் யோசிக்க மாட்டான். அதனால் அவனோட நிம்மதி இருக்காது. அவன் எப்போவுமே அவன்கிட்ட என்ன இருக்காது? செல்வம் இருக்காது. அப்படி அழுக்காறு இல்லாதவன்ட்ட செல்வம் இல்லாத மாதிரி ஒழுக்கம் இல்லாதவன்ட்ட என்ன இருக்காது? உயர்வு இருக்காது. அப்போ ஒருத்தன் செல்வம் வேணும் அப்படின்னா என்ன செய்யணும்? பொறாமையை அழிக்கணும். அப்போ ஒழுக்கம் இல்லாதவன் உயர்வு வேணும்னு என்ன செய்யணும்? ஒழுக்கமுடையவனாக இருக்கணும். அப்போ தான் உயர்வு கிடைக்கும். உயர்வு எதிர்பார்க்குறவன் ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். உடையான், உடையவன், உடையான் இது எல்லாமே வினையால் அணையும் பெயர். வினையால் அவன் செய்யக்கூடிய விஷயந்தான், அவன் யாருன்னு தெரியாது, உடையவன் அப்படிங்கிற பொருளில் வருது. யார்? வினையால் அணையும் பெயர். இது வந்து உமை ஓமையணி. ஏன்னா ஓமைங்கிறது என்ன? ஓமை ஒரு வாக்கியமாகவும் ஓமேயம் ஒரு வாக்கியமாகவும் வந்து இடையில என்ன இருக்குது? ஒரு போல போன்ற ஒன்று ஓம உறுப்புகள் வந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவோம்? ஓமை அணின்னு சொல்லுவோம். போன்றுங்கிற வார்த்தை வந்திருக்கு, அதனால் அதை ஓமை அணின்னு சொல்கிறோம். அதாவது பொறாமை இல்லாதவன்ட்டு செல்வம் நிலைக்காது, அது மாதிரி அது போல அது போன்று ஒழுக்கம் இல்லாதவன்ட்ட உயர்வு இருக்குது. இப்படி வெளிப்படையாக வந்துச்சுன்னா ஓமை அணி, அவ்வளோதான். அடுத்து ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படும்பாக்கறிந்து. இப்போ இதில் ஏதம் அப்படின்னா என்னது? குற்றம். குற்றம். அடுத்து ஒல்கார், ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார், விலக மாட்டார். உறவோர் அப்படின்னா மன வலிமை உடைய ஒரு ஆள்.
மன வலிமை உடைய ஆள். ஏதம் அப்படின்னா குற்றம். அதாவது ஒழுக்கத்தின் ஒல்கார், ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார். உறவோர், அதாவது மன வலிமை உடையவர் வந்து ஒழுக்கத்தை விட்டு விலக மாட்டார். மன வலிமை உடையவங்க ஒழுக்கத்தை, மன வலிமை, நல்ல மன வலிமை உடையவங்க ஒழுக்கத்தை விட்டு விலக விலக மாட்டாங்க. ஏன்னா இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்த அந்த இழுக்கமான செயலை செய்யக்கூடிய அந்த குற்றத்தை நினச்சி அதனால் வரக்கூடிய பின்விளைவுகளை நினச்சி என்ன செய்வாங்க, அதை விட்டு விலக மாட்டாங்க. அப்படின்னா பின்னாடி ஒரு விஷயம் நடக்குது, இப்போ நல்லா படிக்கலை, குரூப் ஃபோர் ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம், அந்த ரிசல்ட் ஒரு வேளை இப்போ நம்ம ஒரு ஒரு லட்சத்துக்கு மேலே போயிட்டோம், இல்லை ஒரு லட்சம் இல்லை ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே போயிட்டோம், நமக்கு வராது அப்படிங்கிறத அந்த ரிசல்ட்டு டேவை நினச்சி பார்த்தா இப்போ நம்ம என்ன செய்வோம், புக்கு தூர வைக்க மாட்டோம், புக்கு படிச்சுக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி பின்னாடி வரக்கூடிய அந்த துன்பங்களை நிற நினச்சி புரிஞ்சுக்கிட்ட அந்த மன வலிமையுடையவங்க என்ன செய்வாங்க, ஒழுக்கத்தை விட்டு ஒருபோதும் விலக மாட்டாங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். உறவோர், உறவோர் அப்படின்னா வினையால் அணையும் பெயர். அடுத்ததா ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இது பா ரொம்ப ஈஸியான ஒரு குறள், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, ஒழுக்கமுடையவங்க என்ன அடைவாங்க, மேன்மடைவாங்க. இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி, இழுக்கமுடையவங்க என்ன செய்வாங்க, பெரிய பழி அடைவாங்க. அப்படின்னா அவன் தப்பு பண்ணி பெரிய பிரச்சனையாகி அவன் வாழ்நாள் ஃபுல்லாக என்ன செய்வான், மேன்மை அடைய மாட்டான். அவனுக்கு ஒரு பழி சொற்களே இருக்கும், இவன் எப்படி தான் அப்படின்னு இந்த உலகம் வந்து அவனை அவன் மேலே பழி சுமத்திக்கிட்டே இருக்கும். அதை தான் சொல்கிறார், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அப்போ யார் எய்யக்கூடாத பழியை வந்து அடைவார் அப்படின்னு கேட்டால் ஒழுக்கம் இல்லாதவர். இப்படிலாம் கேள்வி கேட்பாங்க. எய்தா பழி, எய்தா பழி, இங்கே ஈறுகெட்ட எதிர்மறை பெ பெயரெச்சம். இந்த மாதிரி இடைநிலையில் ஆ அப்படின்னு பெரும்பாலும் முடிஞ்சதுன்னா அது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் கடைசி வர், இவர் வந்து எய்துவர் அப்படிங்கிறது பலர்பால், பொதுவாக எல்லாரையும் குறிக்குது, நிறைய பேரை குறிக்குது, பலர்பால் வினைமுற்று. அடுத்து பிரித்தோம்னா எய்து இவ் கூட்டல் அர், எய்துனா பகுதி, அர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று விகுதிங்க பார்த்துட்டோம். இவ்வுங்கிறது எதிர்கால நிலை, எய்துவர் இனிமே தான் எய்துவர், எதிர்காலத்தில் இப்படி அடைவாங்க அப்படின்னு சொல்கிறது. இது எல்லாமே ஒழுக்கத்துடைய குணம், ஒழுக்கம் இல்லாமையினால் ஏற்படக்கூடிய குற்றங்களை சொல்லுது. அடுத்து நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீய ஒழுக்கம் என்று மிடுமை தழும். நல்ல ஒழுக்கத்தையும் தீய ஒழுக்கத்தையும் வள்ளுவர் பிரித்து காட்டுறாரு. நல்ல ஒழுக்கம் என்ன செய்யும் அப்படின்னா நன்றிக்கு விதையாகும். நன்றிங்கிறது இங்கே நன்மையை குறிக்குது. நன்மை, நன்றிங்கிற நல்ல ஒழுக்கம் அப்படிங்கிறது விதை மாதிரி. எதுக்கு, என்ன விளையிறதுக்கு, நன்மை விளையிறதுக்கு. நல்ல ஒழுக்கம் வந்து ஒரு விதை மாதிரி போட்டோம் அப்படின்னா அது நல்ல ஒழுக்கம் உள்ளவங்க ஒரு வி அவங்க விதை மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். வளர்ந்து அவங்களுக்கு நன்மையை மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் தீய ஒழுக்கம் வந்து என்ன தெரியும், இவங்களுக்கு விதை முளைச்சி என்ன செய்யும், நன்மையை கொடுக்கும். ஆனால் இவங்களுக்கு என்ன கொடுக்கும், தீமையை கொடுக்கும். நல்லொழுக்கமாக இருந்தால் அந்த விதை முளைச்சி நன்மையை கொடுக்கும். தீய ஒழுக்கங்கிற விதை வந்து என்னத்தை கொடுக்கும், என்றைக்குமே அது என்ன செய்யும், துன்பத்தையே தான் விளைவாக கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இடும்பு அப்படின்னா துன்பம், இடும்பு அப்படின்னா இடைஞ்சல், துன்பம் அப்படிங்கிற பொருள். வித்து அப்படின்னா விதை. நல்லொழுக்கம் தீய ஒழுக்கம். ஒரு ஒழுக்கம் எப்படிப்பட்டது, ஒழுக்கம்ங்கிறது ஒரு தொழில், அது எப்படிப்பட்டது, அது நல்லதா கெட்டதான்னு சொல்கிறது தான் பண்பு. ஏன்னா ஒழுக்கம்ங்கிறதே பண்புன்னு நம்ம சொல்லிட முடியாது. அது ஒழுக்கம்ங்கிறது எப்படிப்பட்டதுங்கிறது தானே பண்பு. அப்போ நல்ல ப நல்ல ஒழுக்கம் தீய ஒழுக்கம் அது பண்பு தொகைகள். அடுத்து ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். இப்போ ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே, ஒழுக்கம் உடையவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செய்யவே மாட்டாங்க அதை. ஏன் அப்படின்னா தீய வழுக்கியும் வாயார் சொல்லல், ஒரு தப்பி தவறி கூட தன் வாயிலேருந்து தீய வார்த்தைகளை, அடுத்தவர்கள் மனசு புண்படும்படியான வார்த்தைகளை பேச மாட்டாங்க. யார்? ஒழுக்கமுடையவன். அவன் ஒழுக்கமுடையவன் அவனு அவன் வாயிலேருந்து அந்த மாதிரி வார்த்தையே வராது. சில நேரம் ஏதாவது பேசிட்டு தெரியாமல் பேசிட்டேன், இல்லை வாயிலேருந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி அந்த வாயிலேருந்து வந்துருச்சு அப்படிங்கிறது யார் சொல்ல மாட்டா, ஒழுக்கமுடையவர்கள் சொல்ல மாட்டாங்க. தப்பி தவறி கூட அவங்க வாயிலேருந்து அந்த மாதிரி வார்த்தைகள், தீய வார்த்தைகள் வராது. அது ஒழுக்கமுடையவனுடைய பண்பாக சொல்கிறார். ஒழுக்கமுடையவன் இப்படிப்பட்டவன் தான். ஒழுக்கமுடையவனுக்கு ஒரு இலக்கணம் சொல்லு அப்படின்னா தப்பி தவறி கூட தான் வாயால் யார் அடித்தா பொறி கலந்து பூமி அதிருதோ அவன் தான் தமிழன், அவன் தான் தமிழுன்ற மாதிரி யார் வாயிலிருந்து தவறி கூட கெட்ட வார்த்தைகள் வராதோ, தீய வார்த்தைகள் அடுத்தவங்களை புண்படும்படியான வார்த்தைகள் வராதோ அவன் தான் ஒழுக்கமுடையவன் ஒரு டெஃபினிஷன் கொடுக்குறாரு வள்ளுவர். சொல்லல் சொல்லல் அல் தல்லல் அம் அம்மைன்னு சொன்னோம்ல, கடைசி என்ன இருக்குது, அல்லுன்னு முடிஞ்சிருக்கு, தொழில் பெயர். அடுத்து அடுத்த குறள், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலார். உலகத்தோடு ஒட்டி ஒழுகாத ஒருத்தனை பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். ஸோ இங்கே வள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உலகத்தோடு பொருந்தி வாழணும், அவன் உலகத்தோட பொருந்தி வாழணும். அப்படி வாழ்ந்தாம்னா தான் அவன் வந்து அறிவுள்ளவன். இல்லைனா அப்படி ஒருத்தன் உலகத்தோடு ஒட்டு வாழலை, நான் தனியாக தான் இருப்பேன், எல்லாருக்கும் ஒரு வழினா இடும்பனுக்கு ஒரு வழிம்பாங்க, அந்த மாதிரி தனியாக தான் இருப்பேன் அப்படின்னா அவன் பல கல்வி கற்றிருந்தாலும் கல்லார் அறிவிலார், அவன் கல்லாதவனா அறிவில்லாதவனாக தான் கருதப்படுவான் அப்படிங்கிறார். அவன் கற்க வேண்டிய கல்வியே என்னது, உலகத்தோடு ஒட்டு வாழ வேண்டிய கல்வியை தான் அவன் கற்றுக்கணும், அதான் ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல அப்படி தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒழுக்கமுடைமையில் இந்த குறள் வருது. அவர் என்ன சொன்னார்னா, உலக்க உலகத்தோடு பொருந்து வாழுகிறது தான் அது ஒரு ஒழுக்கம். அப்படி வாழலைன்னா நீ எவ்வளோ படிச்சிருந்தாலும் நீ வந்து உனக்கு அறிவில்லை அப்படின்னு தான் வள்ளுவர் சொல்கிறார். அதுக்காக உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் அப்படிங்கிறது, ஒழுகல் அப்படின்னா அந்த வழியில் நடத்தல். இப்போ உலகத்தோடு ஒட்டல்ங்கிறது இது என்ன, ஊர்க்காரங்க பத்து பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்மளும் கூட சேர்ந்து உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் அடிக்கணுங்கிறது இல்லை. உலகத்தாரால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த உலகம் எதை ஃபாலோ பண்ணுதோ, எதை சொல்லுதோ, அதை சில இலக்கியங்களில் மாறாக சொல்லியிருந்தாலும் அது படிச்சிருந்தாலும் நம்ம அதுபடி நடக்கிறதான விஷயம். இப்போ எல்லோரும் படிக்கிறாங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, படிக்கிறாங்க. ஆனால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின உடனே இவ்வளோ வாங்கணுங்கிற எண்ணம் எப்படி வருது? ஸோ படிக்கிறதுக்கும் ஒழுக்கத்துக்கும் சம்மந்தமே இல்லை. படிக்கிறது வேறு, ஒழுக்கம் வேறு. அதை தான் இங்கே வள்ளுவர் சொல்கிறார். உலகத்தோடு பொருந்தி வாழணும்னா உலகத்தோடு ஒழுக்கமான விஷயங்களில் பொருந்தி வாழணும், நல்ல பண்புகளில் பொருந்தி வாழணும் அப்படிங்கிறது தான் பல அப்படி பல கற்றும் கல்லாதவன். ஒரு வயசான பாட்டிக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அதுக்கு சில ரூல்ஸில் இடம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல பெண்ட் பண்ணி போகிறது தான் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல். அவங்களுக்கு தேவையான உதவி செய்கிறதுல இல்லை கரெக்டாக ரூல்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறது வந்து பல கற்றும் கல்லார் அறிவிலார், அந்த மாதிரி கான்செப்ட் தான் அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உலகம் அப்படிங்கிறது உயர்ந்த உயர்ந்தவர்களை குறிக்குது. இங்கே உலகம் உயர்ந்தவரை பற்றி, அவங்களோடு ஒட்ட ஒழுகல், அவங்களோடு பொருந்தக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழணும். ஒழுகல் அப்படிங்கிறது நடத்தல், வாழ்தல் அப்படிங்கிற பொருளில் வருது. ஒழுகல் அப்படிங்கிறது என்னது? தொழில் பெயர். ஸோ இதோட முதல் அதிகாரம் முடிஞ்சது. நம்ம அடுத்த அதிகாரத்தில் அடுத்த அடுத்த வீடியோவில் அடுத்த அதிகாரத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி.